நண்பர்களே வணக்கம். நம்ம நண்பர் ஒருத்தர் வண்டியில் பெட்ரோல் இல்லை அப்படின்னாப்புல, பெட்ரோல் பங்க் வேறு போகணும், கொஞ்சம் பெட்ரோல் கொடுங்க அப்படின்னாப்புல. அதனால் அந்த டம்ளர் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன். அந்த நம்ம வண்டியிலேருந்து எடுத்து அந்த வண்டியில் ஊற்றுறதுக்கு வாங்க போய் பார்ப்போம். பிடிச்சிட்டே இருங்க.
ஏன் எதுக்கு இது? ஸ்லோவாக வைங்க, இல்லாட்டி கீழே போயிடும் எல்லாம்.
பாருங்க எவ்வளோன்னு
ஆ
போதுமா?
போதும் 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 போதும். இதை போட்டால் பெட்ரோல் பங்க் வரையும் பெட்ரோல் பங்க் வரையும் போயிருமா? இது போட்டால்
போயிரும் போயிரும். பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தானே. அப்படி இடையில போய் நின்றுச்சுன்னா வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டு வாங்கிட வேண்டியதுதான்.
போய் ஓனர் வண்டியில் பிடிச்சி ஓனர் தெரியாமல் ஊற்றிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அவர் ஓனர் தூங்கினார், தெரியாமல் ஊற்றிட்டு வந்தேன்.
ஆ
அவர் தெரியாமல்.
வண்டி ரொம்ப பழைய வண்டி போல். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டி?
வண்டி நல்லா பெட்ரோல் நல்லா கொடுக்கணும். சூப்பர் வண்டி அந்த வண்டி.
ஆ
வண்டி கிடக்கு இன்னும்.
70-80 ரூபா கொடுக்குமா?
ஆமாம், இப்போ குறைஞ்சிருச்சு வண்டி. வேலை பார்க்கணும். எவ்வளோ போட்டு அடிச்சு சும்மா அடித்து நாராக அடிச்சுட்டா வேலை.
சரி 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 சரி, ரைட் ஓகே.
ஓனர் வேறு வண்டி கிடக்கு, 3 வண்டி கிடக்கு நம்மகிட்ட.
ஆ நண்பர்களே, ஆமாம், பெட்ரோல் ஊற்றியாச்சு. நம்ம எதுக்கு அவங்க கேட்டு ஊற்றுறோம் அப்படின்னா, நாளைக்கு நம்ம வண்டி வெளியே, நம்ம அடிக்கடி வெளியே போகிறோம், என்றைக்கோ ஒரு நாள் பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு அப்படின்னா நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் நமக்கு கடவுள் ரூபத்தில் வந்து யாராவது பெட்ரோல் கொடுப்பாங்க. இதேமாரி சம்பவம் நிறைய நடந்திருக்கு. நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க ஸ்டாண்டு எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், நம்ம அது அவங்க சொல்லுவாங்கிற எதிர்பார்த்து சொல்கிறது இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு இதை சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக. அதனால் பெட்ரோலை ஊற்றிட்டு வந்தாச்சு. அது வண்டி கிளம்பிட்டாப்புல. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.